தாம் இயக்கிய இரு படங்களில் தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க வைத்தவர் இயக்குனர் நித்திலன் சாமிநாதன். ஒரு நல்ல நட்பை, உறவை, பணத்தின் மீதான பேராசை எப்படி களவாடுகிறது என்பதை தமது முதல் படம் குரங்கு பொம்மையில் பேசிய இவர் பின்னர் மக்களுக்கான மகாராஜாவை கொடுத்து திரை உலகமே தம்மை பேச வைத்தவர்.
படம் ஒர்த்து ப்ரோ.
ஒரு ஒரு சீனுமே செமையா இருந்துச்சு.
இவரது மகாராஜா விஜய் சேதுபதிக்கு 50வது படம். ஆனால் விஜய் சேதுபதியின் திரை வாழ்வில் சிறந்த 10 படங்களில் மகாராஜா முக்கியமான படம்.
அன்பான மகள் வந்தார் அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகாராஜ பெற்ற புது ரோஜ எலிசபெத் ராணியின் பேத்தியே, தாயே தாயே மகளென வந்தார்.
வெண்திரையில் மட்டுமின்றி OTT தளத்தில் அதிகம் பார்க்கப்பட்ட படம் என்ற சாதனையை நிகழ்த்தியது மகாராஜா. 2024ஆம் ஆண்டின் சிறந்த திரைப்படங்களின் பட்டியலில் நிச்சயம் டாப்பில் இருக்கும் இந்த மகாராஜா 20 கோடி ரூபாயில் எடுக்கப்பட்டு 100 கோடிக்கு மேலான வசூலிலும் மகாராஜா தான். குரங்கு பொம்மையின் வித்தையை ரசிக்கும்படி கொடுத்து மகாராஜாவில் சிரிப்பையும் தவிப்பையும் பதித்து திரைக்கதை யுக்தியால் படத்தை நகர்த்தி இயக்கும் கணையாளி நித்திலன் சாமிநாதனுக்கு இவ்வாண்டின் சிறந்த இயக்குனர் விருதும் அவரின் மகாராஜாவிற்கு சிறந்த திரைப்படம் விருதினையும் வழங்குவதில் பெருமை கொள்கிறது நம்பிக்கை விருதுகள்.
தமிழ் சினிமாவை உலக தரத்திற்கு உயர்த்திய இயக்குநர்களுள் மிக மிக முக்கியமான சகோதரர் நித்திலன் சுவாமிநாதன் அவர்கள்.
Nambikkai Star Icon Awards presenting the Best Director of the Year, Nithilan Saminathan. அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. Thank you.
அவருடைய முதல் படம் குரங்கு பொம்மை. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, பாருங்க. Amazing movie. அடுத்த 7 வருஷம், 7 வருஷம் காத்திருப்புக்கு அப்புறம் மகாராஜா. எல்லா காத்திருப்பும் காத்திருப்பு மட்டுமல்ல, அது வெற்றிக்கான தயார் நிலை என்பதை சொன்னவர் நித்திலன் அவர்கள். ஒரு பலத்த கைத்தட்டல் அன்பு சகோதரர் நித்திலன் சுவாமிநாதன் அவர்கள்.
ஒரு சிலர் மட்டும் தான் அவங்களுடைய வேலை பேசும், அவங்களுடைய படைப்பு பேசும். அதில் ஒருத்தர் தான் நித்திலன் அவர்கள். ரொம்ப குறைவாக பேசுவார், ஆனால் அவருடைய வேலையும் அவருடைய படமும் அவருடைய புகழை இன்னைக்கு பேசிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைம் Malaysia வரேன். ஃபஸ்ட் டைம் Malaysia வரேன், அவார்டு வாங்குறேன், சந்தோஷமாக இருக்குது. இந்த அவார்டை எனக்கு கொடுத்த இந்த டீமுக்கு அண்ட் டத்தோ சாருக்கு அண்ட் என் கூட வந்த உலக பேரழகி குஷ்பு மேம் கிளம்பி போட்டாங்க அவங்களுக்கு, அண்ட் ரவுஃபா மேம், என் கூட வந்த Gopal Krishnan sir and Ranjith தொகுப்பாளர், மகேஷ் சார், இன்னும் நிறைய பேர், சில பேர் மறந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. சந்தோஷமாக இருக்குது. படம் நிறைய கண்ட்ரியில் எல்லா இடத்துலையும் டாப்பில் வந்தது சந்தோஷமாக இருக்குது. எஸ்பெஷலி மலேசியன் மக்கள் வந்து ரொம்ப கொண்டாடினாங்க. தமிழ் மட்டும் இல்லை, மலாய் பீப்புளும் கொண்டாடினாங்க. அண்ட் சில ரிவ்யூஸ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாக இருந்தது. சில யூடியூப் சேனல் ஃப்ரம் Malaysia ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருந்தாங்க. ட்ரெஸ் கோடு, எந்த கேரக்டர் எந்த மாதிரி ட்ரெஸ் கொடுத்துருக்காரு, மைனூட்டிக்காக டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you all, thank you so much for that.
Nithilan sir, ஒரு சின்ன கேள்வி. சீனாவில் திரைப்படம் எத்தனாயிரம் தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு?
40,000 screens, 40,000 screen கொஞ்சம்.
40,000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆயிருக்கு சைனாவில். பார்த்தவங்களாம் அவ்வளோ எமோஷனலி கனெக்ட் ஆகி படத்தை பற்றி அவ்வளோ அழகாக பேசிகிட்டே இருக்காங்க. ஒரு நான் லீனியர் லைன் எடுத்துக்கிட்டு அதை அவ்வளோ அழகாக பொருத்திருக்கீங்க. ஒரு 7 வருட காத்திருப்பு. இங்கே நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க, கலைஞர்கள் இருக்காங்க. நான் வரப்ப தொகுப்பாளர் தம்பி ஒருத்தர் கேட்டார், இந்த காத்திருப்பை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
7 வருஷம் ஆனால் தான் அந்த மாதிரி படம் பண்ண முடியும் அப்படிலாம் இல்லை. எனக்கு சோம்பேறித்தனம் கொஞ்சம், அதுதான் அப்புறம் ரீசன். இன்னொன்று, காத்திருக்கிறது சினிமாக்காரனுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. அது அது அதில் ஒரு சுகம் இருக்குது,
சபாஷ். திரைக்கதை அமைப்பு தான் மகாராஜாவுடைய மாபெரும் வெற்றி.
உண்மைதான்.
அது அது என்ன என்ன மேஜிக் எப்படி நடந்தது? ஏன்னா பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டு கன்ஃபியூஸே ஆகாமல் பாஸ்ட்டையும் ப்ரெசண்ட்டையும் கனெக்ட் பண்ணி, ப்ரெசண்ட்டோட அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு ப்ரெசண்ட்டை கனெக்ட் பண்ணி ஃபைனலாக ஒரு அமேசிங்கான ட்விஸ்ட்டு. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது ஒரு ரசிகனாக நான் சொல்லிடுறேன், வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்தீர்களோ அதுவே உங்களுக்கு திரும்பி வரும் என்பதுதான் மகாராஜா சொன்ன மாபெரும் விஷயம். எப்படி அந்த அந்த திரைக்கதை எப்படி சார் மேஜிக் பண்ணீங்க?
நம்ம எந்த கதை வேணால் எடுத்துக்கலாம். இப்போது மகாராஜா கதை ஒன்றும் புதுசாக யாரும் சொல்லாத கதையெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம நிறையா பார்த்து நடந்த கதைகள் தான். அந்த கதையை எவ்வளோ சுவாரஸ்யமாக கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு திரைக்கதை பெரிய சப்போர்ட் பண்ணும், அண்ட் சப்ளாட் சப்போர்ட் பண்ணும். அண்ட் நீங்கள் என்ன வேணால் படம் பண்ணுங்க, அது தப்பு இல்லை. அந்த படம் ஆடியன்ஸுக்கும் அவனுக்குமான கனெக்ஷன் இருக்கணும். படம் பார்க்குற நடிகை இந்த ஆடியன்ஸும் தேட்டரில் அந்த படம் வரணுக்கான அந்த எமோஷன் இருக்கணும். அவன் அழுதா எனக்கு அழுக வரணும், அவன் கோவப்பட்டால் எனக்கு கோவம் வரணும். அந்த வேல்யூ தெரிஞ்சு அதை கனெக்ட் பண்ணணும், அதை சரியாக பண்ணணும் அப்படின்னு தோணுது. அவ்வளோ.
Super sir. மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். இதே மாதிரி தரமான சினிமாவை உலகம் முழுக்க தமிழ் மொழியில் கொண்டு போய் சேர்க்கணும்.
Thank you.
நன்றி sir. Thank you so much. Thank you.